வெல்கம் டு சாதா சமையல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டு ஒரு ஸ்நாக்ஸ் அரிசி தான் பார்க்க போகிறோம் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சுவையும் எண்ணெயில் பொறித்து எடுக்காமல் முக்கிலை சட்டியில எப்படி போட்டு எடுக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம் இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் அதே நேரத்தில் ஈஸியாகவும் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா அப்போ அங்கே அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்டு நான் இன்னைக்கு

பவுல் எடுத்து வச்சுக்கோங்க அதில் எந்த கப்பில் அடைஞ்சிங்களோ அந்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தான் மாவு சேர்த்துக்கணும் ஃபர்ஸ்ட்டு ஒரு முக்கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு அடுத்து அதே முக்கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை எது உங்களுக்கு இருக்கோ அதை போட்டுக்கோங்க அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம் நல்ல திக்கான கோட்டிங் தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும் தண்ணியாக இருக்கக்கூடாது பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா திக்கா இருக்கிற மாதிரி மாவு நல்லா mix பண்ணிக்கிட்டுக்கோங்க ஒரு 10 டு 15 நிமிஷத்துக்கு கிட்ட மாட்டே நல்லா ஊற வச்சிரலாம் அடுத்து நம்ம வேக வச்சிருக்கிற பயிறு ஓபன் பண்ணி பார்க்கலாம் பாருங்க சூப்பரா நல்ல வெந்து வந்திருச்சு தண்ணியும் பாருங்க மிஞ்சவே இல்ல கொஞ்சோண்டு தண்ணி தான் மிஞ்சி இருக்கு இந்த அளவுக்கு இது வெந்து வந்த பிறகு உருளைக்கிழங்கு மசியல வச்சு இந்த பயிறு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம் இந்த அளவுக்கு இது நல்லா மசிச்சு எடுத்த பிறகு இதுல எந்த கப்ல பயிர் அளந்தீங்களோ அந்த சாப்பிடுங்க அப்படின்னா ஒரு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க கரெக்டா இருக்கும் அடுத்ததா ஒரு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் தூள் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் அடுத்ததா ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு இது எல்லாத்தையும் போட்டு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கரலாம் நம்ம போட்ட வெள்ளம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்த பிறகு இத அடுப்புல போட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட கிளறி விட்டுக்கோங்க பாருங்க நல்லா ஆவி பறக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கும் போதே இதை நல்லா உருண்டை பிடிக்கிற கட்டியா மிக்ஸ் ஆகி வந்துடும் அந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்த பிறகு வாசனை ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் போட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டுல போட்டுடலாம் இந்த பூரண் நல்லா ஆறுன பிறகு கொஞ்சம் கொஞ்சம் மாவா எடுத்து இதை நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவு எல்லாத்தையுமே உருட்டிக்கோங்க ஒரு கால் மணி நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா மாவு நல்லா ஊறி வந்திருக்கும் கையை வச்சு இந்த மாதிரி

இது பண்ணும்போது அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள் அப்போ தான் நல்லாயிருக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு அந்த சைட் நல்லா வெந்து வந்துடுச்சு இப்போ அடுத்த சைட் நம்ம திருப்பி போட்டலாம் இந்த சைடு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வெந்து வரட்டும் இப்போ இதை எடுத்து நீங்கள் சோ பண்ணிக்கலாம் சூப்பரான டேஸ்ட் இல்லை எண்ணெயில் பொரிச்சு எடுக்காமல் நமக்கு சுவிய ரெடி செம்ம டேஸ்டாக இருக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சாச்சி சமையல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஸ்வீட்டாக சாஃப்டாக நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச சுவையும் எப்படி பர்ஃபெக்டாக செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம் பண்டிகை நாட்களில் நம்ம எல்லார் வீட்லேயுமே இது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவோம் இப்போ வாங்க லாங் டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த சூப்பரான டேஸ்டான சுவையும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஊற வைக்கிறது இதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு ஊற வச்சிடலாம் ஒரு அகலமான பாத்திரம் பார்த்து எடுத்துக்கோங்க அதில் ஏதாவது ஒரு கப்பு இல்லைன்னா ஒரு கிளாஸ் எடுத்து அதில் அந்த பொருளை அளந்து போடுங்க ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கப் அளவுக்கு உளுந்து இந்த உளுந்து இதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துடலாம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிட்டு இதில் மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி இத அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம் அடுத்ததா எந்த கப்ல உளுந்து அலந்தீங்களோ அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு நல்ல நயமான பச்சரிசி எடுத்து வச்சிருக்கேன் அதை போட்டு ஒரு கொஞ்சமா தண்ணி ஊத்தி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருங்க இந்த உளுந்த அரிசி இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம சுயத்தோட கோட்டிங்காக மாவு ரெடி பண்ணணும் அதுக்காண்டி அடுத்ததா ஊற வைக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அழந்த கிளாஸ்ல ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து வச்சிருக்கேன் அதையுமே இதுல போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்தி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம் அடுத்ததான் நம்ம செகண்ட் ஸ்டெப் போயிடலாம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கும் ஃபர்ஸ்டா பாத்தீங்கன்னா உளுந்து உளுந்து நல்லா சாஃப்டா ஊறி வந்துருச்சு இப்போ இந்த உளுந்துல உள்ள தண்ணி எல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்சி சேர்ல போட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்தி ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு கிட்ட நல்ல பொங்கி வர்ற வரைக்கும் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம் உங்களுக்கு மிக்சி சார்ல போட பிடிக்கலாம் நார்மலான பொங்கியும் நமக்கு கிடைக்கும் இப்ப பாருங்க உளுந்து நல்ல சாஃப்டா சூப்பரா பொங்கி அரைஞ்சு வந்துருச்சு இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டுக்கரலாம் அடுத்ததா அதே மிக்சி சார்ல நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசி

வந்துருச்சு இப்போ இதை மூடி வச்சு ஓரமா வச்சிடலாம் அடுத்ததான் நம்ம ஊற வச்சிருக்கிற கடலை பருப்பு கடலை பருப்பு நல்லா வந்துருச்சு ஒரு அகலமான பாத்திரத்துல போட்டு இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி அடுத்ததான் இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா கடலை பருப்பு நல்லா சாஃப்டா வெந்து வந்துருச்சு இப்போ இதுல உள்ள தண்ணிய நல்லா வடி வடிகட்டில வடிச்சி எது தரலாம் போ இந்த பருப்பை ஒரு மிக்சி ஜார்ல போட்டு தண்ணி எதுமே இல்லாம நல்லா கட்டியா நைசா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம் பாருங்க இந்த அளவுக்கு நல்லா சூப்பரா இது நல்லா அரைஞ்சு வந்துருச்சு இப்போ இதை எடுத்து ஓரமா வச்சிருங்க அடுத்ததா ஸ்டெப் த்ரீ என்ன அப்படிங்கறத பாத்திரலாம் கடாய் எடுத்து வச்சுக்கோங்க அந்த கடாயில நம்ம எந்த கப்ல அரிசி உளுந்து அளந்தோமோ அதே கப்ல ஒரு ஒரு கப் அளவுக்கு வெள்ளம் எடுத்து வச்சிருக்கேன் அதை இதுல சேர்த்துக்கலாம் அடுத்ததா அதே கிளாஸ்ல ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊத்தி வெள்ளம் நல்ல கட்டி இல்லாம கரைஞ்சு அது நல்லா பொங்கி வர வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம் பாருங்க சூப்பரா இதை நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு இந்த டைம்ல நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கடலை பருப்பை எடுத்து இதுல போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னாலே போதும் பருப்பா வெள்ளத்தோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும் இந்த அளவுக்கு இது நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு இதுல ஒரு நாலு டு அஞ்சு போல ஏலக்காய் எடுத்து லைட்டா இடிச்சு இதுல சேர்த்துக்கரலாம் அடுத்ததா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து வச்சிருக்கேன் அதையும் இதுல ஊட்டி அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம் இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு கடாய் எடுத்து கீழே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட மிக்ஸ் பண்ணி விடுங்க இது ஓரளவுக்கு நல்லா ஆறி வரட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாவா எடுத்து உருண்டை பொடிச்சு வச்சுக்கரலாம் ஒரு சின்ன லட்டு சைஸ்ல பிடிச்சு வச்சுக்கோங்க அதுதான் அதுக்கு கரெக்டான அளவு பாருங்க நான் எடுத்து வச்சிருந்த மாவு எல்லாத்தையுமே லட்டு பிடிச்சு வச்சுட்டேன் ஸ்டெப் போர் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற லட்டு எல்லாத்தையுமே ஓரமா எடுத்து வச்சுக்கோங்க அடுத்ததான் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாவை ஓபன் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சுவியத்தை எடுத்து ஒன்னொன்னா அதுல போட்டு நல்ல கோட் பண்ணி பொறிச்சு எடுத்துடலாம் மாவு நல்ல இந்த அளவுக்கு நல்ல திக்கா இருக்கணும் பொறிச்சு எடுக்கிறதுக்கு நான் எண்ணெய் ஊத்தி காய வச்சு வச்சிருக்கேன் அதுல ஒவ்வொரு சுவியத்தை போட்டு இந்த மாதிரி கோட் பண்ணி இதுல போட்டுக்கோங்க ஒவ்வொரு சுவியத்துக்கு இடையிலயுமே நமக்கு கேப் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க ஓரளவுக்கு மீடியம் ஃபிளேம்ல வச்சு இதை பொறிச்சு எடுங்க அப்பதான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும் சுவியம் பிடிக்காத ஆளே இருக்காது அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சைடு நல்லா பொறிஞ்சு